ஆண்டவருக்குள் உறுதியாயிருங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் எசேக்கியேல் அதிகாரம் முப்பத்தி நான்கு இறைவசனம் பனிரெண்டு. ஆயன் தம் மந்தையினின்று சிதறுண்ட ஆடுகளை தேடி செல்வது போல நானும் என் மந்தையை தேடி போவேன். மப்பும் மந்தாரமுமான நாளில் அவற்றை எல்லா இடங்களினின்றும் மீட்டு வருவேன். ஜெபம். நல் ஆயனாம் எங்கள் இறைவா, நீர் வாழியவே. இன்று இந்த ஜெப நேரத்தில் உம்மை நோக்கி மன்றாடும் உம் மந்தையின் ஆட்டுக்குட்டிகளை கண்ணோக்கி பாரும். அவர்கள் குடும்பத்தில் சிதறுண்ட ஆடுகளை தேடி சென்று உம் மந்தையில் சேர்த்து கொள்ளும். என்றும் உம் அன்பு ஆட்டுக்குட்டிகளாக வாழ்ந்து வளர எங்களுக்கு தயை செய்யும். ஆமேன்.